யார சொல்ல மனிதர்கள் உங்களுக்கு நேசமானவங்க யார் யாரை சொல்லலாம் ரசுல்லா அப்படி நின்று என்னிட்ட கேட்டா நான் கொஞ்ச நேரம் யோசிப்பேன் என்ன நினைப்பாங்க ஆட்கள் எப்படி சொல்றது யாரை சொல்றது எவரை சொல்றது நிறைய பிரச்சனை வரும் ரசுல்லா உம்மா மூத்து வாப்பா இல்ல எடுத்தெடுப்பில் ரசுல்லா அந்த வார்த்தையை சொன்னாங்க ஆ ஆயிஷா அண்டாங் யாரை சொல்லலாம் மனிதரில் உங்களுக்கு ரொம்ப நேசமானது யார் ஆஹ் ஆயிஷா அண்டாங்க மக்கள் என்ன நினைப்பாங்க என்பதற்கு ரசுல்லாவுக்கு தேவையில்லை ரசுல்லாவுடைய கல்வியில் என்ன இருந்ததும் அது ஆயிஷா நாய்க்கு வஃபாத்துக்கு பிறகு பேசுறாங்க வந்து கேட்கறாங்க இந்த லமம் அதாவது தொட்டால் உது முறையுமா இந்த பிரச்சனைகள் பத்தி மசாலா ஆயிஷா நாய் சொல்றாங்க அந்த சபையில ரசூலுல்லா உது எடுத்து விட்டு தன்னுடைய மனைவிமார்கள் சிலரை முத்தம் கொடுத்து விட்டு போவார்கள் பள்ளிக்கு அப்ப சபையில் இருந்த ஒரு பெண் கேட்கிற ஆயிஷா நாய் பார்த்து அது நீங்க தானே அந்த மனைவி நீங்க தானே வஃபாத்துக்கு பிறகு ஒவ்வொரு அணு தினமும் பேசுவார்கள் எப்படி என்னோடு இருந்தார்கள் ரசூல்லா எப்படி என்னை கூப்பிடுவார்கள் ஆயுஷ் என்னை கூப்பிடுவார்கள் ஆயுஷ் என்னை கூப்பிடுவார்கள் நான் மாதவிடா விளக்கில் அதிலே துடிப்பேன் வருத்தத்தில் இருப்பேன் ரசூல்லா அந்த கோப்பையில் குடித்துவிட்ட ஆயிஷ் எங்க வைத்தீர்கள் என்று என்னிடம் கேட்டு குடிப்பார்கள் அதை சொல்லுவதற்கு அவர்கள் வெக்கப்படவில்லை ரசோல்லாவுடைய அன்பை காட்டினார்கள் அன்பை காட்டினார்கள் பெரியவர்களே தான் இன்றைக்கு நான் அடிக்கடி பயானில் சொல்வது கற்பனை பண்ணி பாருங்க அன்பு என்பது கடைசி நிமிடத்தில் அது காட்டி விட்டு போகணும் அதான் உண்மையான அன்பு அன்பு என்பது கடைசி நேரத்தில் வாப்பா மகனை பிடிப்பார் கைய ராஜா ராஜா ஒழுங்கா வாழ்ந்துரு ராஜா இந்த சொத்துக்களை ஒழுங்காக பிரிச்சிரு எனக்கு என்று துவாசாரே அந்த மூமெண்ட் வாப்பா எவ்வளவோ சொல்லியிருப்பார் அது எல்லாம் மறந்து ஒருவர் பாப்பா கடைசியாக பேசினதை மறக்க மாட்டார்கள் கடைசி நிலைமை என்பது ஒரு மனிதனுடைய மறக்க இயலாத சந்தர்ப்பம் சக்கராத்துடைய வேதல் ஒரு மனிதனுக்கு உணர்வு வராது உணர்வு இருக்காது அந்த நேரத்துல எங்க தூங்குறான்னு தெரியாது எங்க தெரியாது எப்படி கால விரிச்சு தூங்குறான்னு தெரியாது ஐசியூல போட்டு என்ன என்ன மாறி ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு மாறி சில நேரம் உண்டு என்று இருக்கிற நேரம் நான் பெட்ல படுக்கிறேன்னா பிலோல படுக்கிறனா பெட்ஷீட் போடப்பட்டிருக்கிறா ஒன்றுமே தெரியாது ஒரு மனிதன் உட்காந்திருக்க மாட்டான் மௌத்து உருகு போற நேரம் நோய் வாய்ப்பட்டு ஆனா ரசூல் இறக்கம் என்ன தெரியுமா அவங்க மனைவி மடியில தான் இருந்தாங்க அவங்க வருத்தம் அப்படி குரல் பலகீனம் அவங்க வருத்தத்தை காட்டாம ஆயிஷா என்ன சொன்னாங்க என் நெஞ்சியில ரசூலுல்லா என் களத்துக்கு பக்கத்துல ரசூலு நான் இருக்க பிடித்துக் கொண்டிருக்கிறேன் நான் என்ன சொல்ல வர அதான் பரக்கத் வாழ்க்கையில் உள்ள பரக்கத் பெரியவர்கள் ஆயிஷா அவர் யாருடைய மடியை தேடினார் மனைவி மடியை தேடினார் ஒரு மனிதன் குணர்வே வராத கட்டும் அந்த கட்டம் மரணிக்கக்கூடிய கட்டம் மணி உடைய மடியை தேடினார் அதான் பரக்கத் அல்லாஹ் அன்பை போட்டால் அந்த அன்பு ஆயிஷாளை விவரமா சொல்லுவார்கள் ய இதை விரும்புவார்கள் ஏத்துகாப் இருக்கிறத தலையை போடுவார்கள் சுபஹானல்லாஹ் இன்னைக்கு எவ்வளவு லவ் மேரேஜ் பத்து வருஷம் லவ் பண்றாங்க அந்த 퍼ஃபிய உச்சக்கட்டு 퍼ஃபியம் ரெஸ்டாரன்ட்ல சந்திக்கிறது எப்படி எல்லாம் நிக்கனோமா கண்ணாடி முன்னாடி அவ்வளோ நின்று லவ் பண்ணியாச்சு கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் வாளை அது கோர்ட்ஸ்ல போய் இதுக்கு மேல் இவனோட வாழை ஏறாது இருந்தா பிரச்சனை என்ன கொன்றுவாரு எப்படியோ என்ன டிவோர்ஸ் பண்ணி விட்டுருங்க அவங்க கேட்கறது இவங்க கேட்கறது அல்லாவுடைய நல்லடியார்களே ரசூல் அல்லாவுடைய மனைவி என்ன சொன்னாங்க ரசூல் அவருடைய வாழ்க்கை பதினெட்டுக்கு அறுபத்தி மூணுக்கு நீங்க முடிச்சு போடவே இயலாது பெருமான செல்லா செல்ல மடியில உட்கார்ந்து இருக்கிற நேரம் ஆயிஷானா அப்படியே ரசூல் இருக்க பிடிச்சி துவா செய்கிறாங்க அவங்க மனைவி எவ்வளவு இறக்கம் இருக்கும் பாசம் இருக்கும் அவர்கள் மனைவி ரூகை விடுற நேரம் ஆயிஷானுடைய நெஞ்சு பகுதியில் ரசூல்லாவுடைய தலை கணக்கு கண்ணு மேலே போகுது ரசூல்லாவுடைய கண்ணு மேலே பாக்குது ஆயிஷா நாய தன் மடியில சுமந்து கொண்டிருக்கிறாங்க இப்படி ஒரு ரூகு போன ஒரு ஃபேமிலி காட்டுங்க பாப்பு எது பறக்கு எது எது உண்மையான அன்பு ஆயிஷா நாய் சொல்றாங்க தலைய போடுவாங்க நான் நல்ல எண்ண போட்டு ரசூல்லாவை கொண்டே வாரு நடுவால பளந்து சுபகான் அல்ல இதான் வாழ்க்கை இதான் வாழ்க்கை